எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சக்தி சிவானி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடுக்காய் பற்றி பார்க்க போகிறோம். தாயிலும் சிறந்தது கடுக்காய். சித்தர்கள் காலையில் இஞ்சி, மதியானம் சுக்கு, மாலையில் கடுக்காய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மாலையில் கடுக்காய் எடுத்துக்கினா உடலுக்கு அவ்வளோ நன்மையை தரும் அப்படின்ட்டு. மேலும் பார்த்தீங்கன்னா கடுக்காய் வந்து 5 சுவை கொண்டது. உப்பு தவிர மீதி 5 சுவை வந்து கடுக்காய்க்கு வந்து உண்டு. கடுக்காயோட விதை வந்து நஞ்சு. ஸோ அதனால் விதையை வந்து நீக்கிட்டு கடுக்காயோட தோலை நல்லா வெயிலில் உலர்த்தி அதுக்கப்புறம் பொடி செய்து அந்த பொடியை மாலை நேரத்தில் பால் இல்லை வெந்நீரில் 1/4 முதல் அரை டீஸ்பூன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இது டெய்லியும் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு இது கான்ஸ்டிபேஷன் இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கான்ஸ்டிபேஷன் வந்து சரியாகும். அண்ட் இந்த வாயில் ஏதாவது புண்ணு இருந்தால் கூட இந்த கடுக்காய் பொடியை வந்து வெந்நீரில் வந்து காலையில் வாய் கொப்பளிச்சுட்டு வரலாம். கடுக்காய் பொடியை ஒரு மண்டலம் 48 நாட்கள் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு வராது. இது போல் நல்ல யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் அண்ட் பல நோய்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.